டேய், நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும். ஆனால் எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிற்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன், அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதாண்டா சண்டை. வாடுறா சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எவனாவது எதிர்கொண்டு அப்புறங்கள் சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கணும், நீயே பயந்துருவா, என்னையா இந்த வருத்து வராப்ல அப்படின்னு. கொலை வெறியில இருக்கேன் நான். தம்பி, எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான், சாதனை தான். இதைத்தான் அறிவாசானல் அம்பேத்கர் எல்லா துன்பப்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் டப்ல. அதிகாரத்தை பிடி, பிறகு அடி. இதை உள்வாங்கிக் கொண்டு களத்தில் நிக்கணும். நம்ம நிலங்கெங்கும் புதகுழிதான், நிலமெங்கும் புதகுழிதான், நிலமெங்கும் எலும்பு கூடுகள் தான். ஆனால் இவர்களைப் போல நாம் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா? இவர்களைப் போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா? முடியாது இல்லையா? இறைமகன் இயேசு சொல்றார், ஏன் ஸ்டாலினை போய் ஏன் பார்த்த, நான் என்ன செய்யணுங்கிறது எல்லாரும் எனக்கு எழுதி விடுறான். ஆஹா, பல்லு 8 மணிக்கு விளக்கணும், போடக்கூடாது. ஆஹா, அந்த சட்டை போடாத, இந்த சட்டை போடு. ஏன் நீ வெள்ளை சட்டையை போடுற? இது எல்லாம் என்னடா கடன் வாங்கி மூளைங்கிறது எனக்கு இருக்குது. எனக்கே இவன் கடன் வாங்கி வேலை செய்யறவனுக்கு நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆளடா நான். எனக்கு இருக்கிற சிந்தனைக்கே வேலை செய்ய ஆள் இல்லை, கூட்டம் இல்லை.
அவரை ஏன் பார்த்தானே? தேவ வாசகம் இறை செய்தி இருக்குது. விருந்தில் நல்விருந்தில் நீ பங்கேற்கலினாலும் துயரத்தில் பங்கேறுங்குது. ஒருத்தர் துன்பத்தில் போய் பங்கேற்றுங்குது. இது ஏன்? துயரத்தில் பங்கேற்கும் போது இதே போல் துயரம், இதே போல் துயரத்தை, இதே போல் துயரம் நமக்கும் நடக்கும், இதே போல் துயரத்தை நாமும் கடக்க வேண்டும் என்பதை அது படிப்பிக்குங்கிறார் இறைமகன் இயேசு. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால அரசியல் நிலைப்பாடு, அரசியல் கோட்பாடு வேறு, கருத்து முரண் வேறு, மானுட வெறுப்பு வேறு, மானுட பற்று வேறு. ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. எல்லா கட்சியிலையும் நமக்கு சொந்தக்காரன் இருக்கான், எல்லா கட்சியிலையும் நமக்கு ஆதரிக்கிறவன் இருக்கான். 36 லட்சம் பேர்ல திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்களின் பேரனும் பேத்தியிலும் போட்டதற்கு, அதிமுக இருக்கிற மாவட்ட செயலாளர் பேரனும் பேத்தியிலும் போட்டதற்கு, பிஜேபியில் இருக்கிறவன் போட்டது இருக்கு, காங்கிரஸ் கட்சிக்காரங்க வீட்டுல இருக்கிற பேரனும் பேத்தியும் போட்டது இருக்கு. 36 லட்சம் 26ல 1 கோடியே 20 லட்சம் 26 லட்சம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனால இதெல்லாம் எதுக்கு இந்த போராட்டம்லாம்? வெறி, வன்மம், அதை ஏத்திக்கிறணும். சோறு வருதா படக்கணும். இந்த படத்தை ஒரு தடவை பாரு, பாரா. எலும்பு கூடையும் இறுக பற்றி இருக்கிற அந்த பிஞ்ச பாடுறா. தாயை பற்றி, தாய் மொழி தமிழை பற்றி தாயின் மாரோட அணைஞ்சு கிடக்கிறான்டா ஒரு பச்சை பிள்ளை. அப்படி தாய் மண்ணையும் தாய் மொழியும் தமிழ் பேரினத்தையும் பற்றி நில்லுங்கள். ஒவ்வொருவரும் நாம் பற்றி நிற்க வழியே கிடையாது. நீ ஒண்ணு கவனிச்சுக்க, எல்லா சாதிக்கும் தலைவர் இருக்கான், எல்லா மதத்துக்கும் தலைவர் இருக்கான். ஆனால் அவன் சாதிச்சது என்னன்னு மட்டும் சொல். ஆனால் நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கும் உன் மொழிக்கும் தலைவன் இருக்கானா? இல்ல. இப்ப யாருக்கா? நம்மை விட்டால் எவருக்கும் நாதி கிடையாது. கோனாருக்கு தலைவர், தேவருக்கு தலைவர், நாடாருக்கு தலைவர். நாடாரை அடித்தால் கோனாருக்கு கண்ணீர் வராது, கோனாரை அடித்தால் தேவருக்கு வராது, தேவரை அடித்தால் தேவேந்திரர் அழமாட்டார். ஆனால் அதில் யாரை அடித்தாலும் தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அழுவோம்.